தமிழகத்தில் புதிய அரசியல் கட்சியை தொடங்கியுள்ள வாழவந்திநாடு சரவணன் நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் கட்சியின் கொடியை அறிமுகப்படுத்தினார். புதிய அரசியல் கட்சியை தொடங்கியுள்ள அவர் அதன் முன்னோட்டமாக நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் நடந்த விழாவில் கட்சியின் கொடியை தொண்டர்கள் முன்னிலையில் அறிமுகப்படுத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சரவணன், கல்வி, வேலை வாய்ப்பை போல அரசியலிலும் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டை அறிமுகப்படுத்த வேண்டும் என கூறினார். மேலும் வரும் சட்டமன்ற தேர்தலில் பத்து இடங்களில் நிச்சயமாக போட்டியிடுவோம் எனவும் தெரிவித்துள்ளார்.
இங்கே இருக்கக்கூடிய குரலற்ற அனைத்து சமுதாய மக்களையும் ஒருங்கிணைத்து ஒரு புள்ளியில் இணைத்து அவர்களுக்கான புதிய கட்சியை தொடங்கி அவர்களுக்காக அனைத்து பகுதிகளிலும், அதாவது உள்ளாட்சி, நகராட்சி, பேரூராட்சிகளில் பெருவாரியான இடத்துல அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீடை அரசியலில் அமுல்படுத்த வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கத்தோடு இந்த புதிய கட்சி ஆரம்பித்திருக்கிறோம். நிச்சயமா நம்மளுடைய புதிய கட்சி பத்து தொகுதிகளில் போட்டி போடும் என்பதையும் இந்த இடத்துல உறுதி தெரிவிச்சுக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.